இதுவரை சுமார் 50க்கும் மேற்பட்ட நாவல்களை படைத்துள்ளார். அவரின் பணி நிமித்தம் காரணமாக இந்த 100 நூல்கள் வெளியீட்டு விழாவில் அவரது நூல் இடம்பெறவில்லை. அருணோதயம் அருணன் ஐயா அவர்களை பொறுத்தவரை ஒரு அரசு அதிகாரியாக இருந்தாலும், மிகப்பெரிய அரசியல் தலைவராக இருந்தாலும், ஒரு சிறந்த நண்பராக இருந்தாலும் எல்லோரையும் ஒன்று போலவே பாவித்து வந்தார். குடும்பத்தில் ஒருவராக அம்மா அவர்களை நினைத்தோம். அறம் என நின்றார், அமுதன முத்தான வார்த்தைகளை தொகுத்தார். நாமோ அதை சுவைத்தோம். ஆக்கத்தோடு அறிவை களமாக கொண்ட பெண்மணி, அதிகாரம் இருந்தும் பணிவதிகம். திருமதி அமுதவள்ளி கல்யாண சுந்தரம் IAS அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த இனிய விழாவில் கலந்து சிறப்பித்து கொண்டு தலைமையேற்றிருக்கும் திரு நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களையும், இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக வந்து நம்மையெல்லாம் மகிழ்வித்து உரையாற்ற வந்திருக்கின்ற 100 நூல்களை வெளியிட்டு சிறப்புரையாற்ற காத்திருக்கும் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐயா அவர்களையும் மற்றும் மேடையில் இருக்கும் அனைத்து எழுத்துலக ஜாம்பவான்கள் அனைவரையும் இந்த விழாவில் கலந்து கொண்டு ஐயாவின் நினைவு கூற வந்திருக்கும் விருந்தினர்களையும் பதிப்பகத்தாரையும் எழுத்தாளர்களையும் வாசக பெருமக்களையும் எல்லோரையும் வணங்கி முதற்கண் எனது உரையை துவங்குகின்றேன். அருணன் ஐயா அவர்களை பற்றி பேசுவதற்கு வார்த்தைகள் உணர்வு மேலிடுவதால் வார்த்தைகள் கிடைக்கவில்லை. அதனால் நான் இந்த நூற்றாண்டு விழாவிற்கு எழுதிய என்னுடைய உரையையே, அது என் இதயத்திலிருந்து வந்த அந்த உரையையே அப்படியே வாசிக்கிறேன். அருணோதயம் ஒரு ஆலமரம், அண்டி வந்த அனைவருக்கும் நிழல் கொடுக்கும் தேவ விருட்சம். இன்று எழுத்துலகில் கால் பதித்து முதன் முதலில் கதை எழுதும் அறிமுக எழுத்தாளர்கள் ஆனாலும் சரி, நூற்றுக்கணக்கில் நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரைகள் என்று எழுதி லட்சக்கணக்கான வாசகர்களை கொண்ட பிரபல எழுத்தாளர்கள் ஆனாலும் சரி, இருவருக்கும் சமமான மரியாதை கிடைக்கும் ஒரு மகத்தான இடம் உலகத்தில் உண்டு என்றால் அது அருணோதயம் பதிப்பகத்தில் தான். இன்று ஓரளவு வாசகர்கள் அறிந்திருக்கும் 50க்கும் மேற்பட்ட நாவல்களை படைத்திருக்கும் என்னை ஒரு படைப்பாளி நான் இருக்கிறேன் என்றால் அதற்கு அச்சாரமிட்டது ஐயா அவர்கள்தான். எனக்கு இன்னும் நன்றாக நினைவில் இருக்கிறது, 2007ஆம் ஆண்டு என்னுடைய முதல் நாவலை எடுத்துக்கொண்டு நானும் என் கணவரும் அப்போதைய அருணோதயம் புத்தக விற்பனை நிலையத்திற்கு தயங்கி தயங்கி சென்றோம். குட்டு வாங்கினாலும் மோதிர கையில் குட்டுப்பட வேண்டும் என்ற ஆசையில் நாங்கள் செய்த செயல் அது. நான் ஒரு கதை எழுதி வந்திருக்கிறேன், உங்கள் நிறுவனம் மூலம் அது வெளிவர வேண்டும் என்ற ஆசையில் வந்திருக்கின்றேன். திருமதி ரமணிச்சந்திரன் அவர்களின் அடிபற்றி அதே பாணியில் எழுத குடும்ப நாவலாக எழுதியிருக்கிறேன் என்று சொல்லி நாவலை கொடுத்தேன். அதை பெற்றுக்கொண்டு அவர் சொன்ன வார்த்தைகளை என்னால் இன்றும் மறக்க முடியாது. என் பேத்தியிடம் வாசிக்க சொல்கிறேன், கதையின் போக்கு பிடித்திருந்தால் என்று அவர் சொன்னார். புத்தகமாக வெளியிட்டு விடலாம். ஸோ படிக்க தான் சொல்கிறேன்னு சொன்னாங்க. இதுதான் அவர் சொன்ன வார்த்தைகள். அதை சொன்னது அவரின் பெருந்தன்மை. அதற்கு முன்னால் சந்தித்தே இராத, பெரிதாக எந்த பரிந்துரையும் இல்லாத ஒரு பெண்மணி வந்து ஒரு நாவலை கொடுத்து அருணோதயம் போன்ற பிரபலமான பதிப்பகத்தில் வெளியிட விரும்பி கேட்கின்ற போது எதிர்பார்க்க இயலாத வார்த்தைகள் அவை. அங்கே எங்களுக்கு அதற்கு முன்னால் யாரையும் தெரியாது. ஆனால் 17 ஆண்டுகள் கழித்து இன்று அங்கே இருப்பவர்கள் எங்கள் குடும்ப உறவினர்கள். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற வள்ளுவரின் வாக்குக்கு எடுத்துக்காட்டு அவர். எழுதுவது யாராக இருந்தாலும் கவலையில்லை, எழுத்து தரமான உள்ளதா என்று மட்டுமே பார்த்த உன்னதமான இலக்கியவாதி அவர். அறிமுக எழுத்தாளரானாலும் பிரபல எழுத்தாளரானாலும் புத்தகம் வெளிவரும் பொழுதே அந்த புத்தக நகலுடன் கூடவே அந்த புத்தகத்திற்கான உரிமை தொகையை கையோடு கொடுப்பது அவரது பழக்கம். இதுவும் கிடைப்பதற்கு அரிய பண்பாகும். ஏறத்தாழ ஒரு நூற்றாண்டு காலம் தமிழ்நாட்டில் வாழ்ந்து சிறுகதை, கட்டுரை, நாவல்கள், ஜோசியம், திரையிசை பாட்டு என இலக்கிய உலகுக்கு தனது எழுத்து மூலம் பல படைப்புகளை தந்த பன்முக திறமை கொண்ட மனிதர் அவர். அதையும் தாண்டி தனி மனித ஒழுக்கத்தை அவரின் வாழ்வு பறைசாற்றியது என்றால் மிக இல்லை. அதுவும் அவரது இன்னொரு சிறப்பு அம்சம். அதற்கும் மேலே கூட்டு குடும்பத்தின் மகிமையை உலகத்திற்கு எடுத்துக்காட்டும் வாழ்க்கை நெறியை அவர் கடைபிடித்தார். அவரின் விருந்தோம்பலை சொல்லாமல் அவரை பற்றிய கட்டுரை முடிய முடியாது. அவரது வீட்டிற்கு வரும் யாரும் சிற்றுண்டியோ பானமோ உண்ணாமல் கிளம்ப முடியாது. தானே சிறந்த எழுத்தாளர். பல எழுத்தாளர்களை, அதிலும் குறிப்பாக பெண் எழுத்தாளர்களை ஊக்குவித்து உருவாக்கியவர். அருணோதயம் நிறுவனத்தின் நேர்மையான பதிப்பாளர். கூட்டு குடும்பத்தின் மகிமையை வாழ்ந்து காட்டி உலகுக்கு செயல்முறை விளக்கம் தந்தவர். 4 தலைமுறையைச் சேர்ந்த பல தலைவர்களுடன் பழகிய நல்லவர். எல்லாவற்றுக்கும் மேலே சிறந்த மனிதர். அவரது நூற்றாண்டு விழா மலரில் அவரை பற்றிய நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி உண்மையில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். என்றென்றும் அவரின் நினைவினை போற்றி மகிழ்வேன் என்று சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. என்றென்றும் அவரது நினைவுகளோடு வாழும் உங்கள் அனைவருக்கும் எனது பண்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடைசியாக ஒரு ரெண்டே ரெண்டு வரி ஒரு எம்ஜிஆர் பாட்டு ஒன்று இருக்கும். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும். அந்த மாதிரி வாழ்ந்த ஒரு அருமையான மனிதர். அவரது நினைவுகளை போற்றி மகிழும் இந்த நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வதில் மனமார்ந்த மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.